Welcome back to movie multiverse. இன்னைக்கு நம்ம ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான படம் பார்க்க போகிறோம். அட்டைப்பொட்டி வச்சு அந்த மொத்த படத்தையும் ஓட்டியிருப்பாங்க. வித்தியாசமாக இருக்கும். படத்தோட கான்செப்ட் சிம்பிளாக இருக்கிற மாதிரி இருக்கும், அதே சமயத்தில் மைண்ட் ப்ளோயிங்காகவும் இருக்கும். நான் ரீசெண்டாக பார்த்த வித்தியாசமான படங்களில் இப்போதைக்கு இதுதான் பெஸ்ட். படத்தோட பேர் டேவ் மேட் அ மேஸ். இனிமேல் நம்ம கதைக்குள்ள போயிடலாம். படத்தோட ஸ்டார்டிங்கில் டேவ்னு ஒருத்தங்கிட்ட இந்த மேஸ் எதுக்கு உருவாக்கணும்னு கேட்டுட்டு இருக்காங்க. நான் ஏதாச்சும் உருவாக்கணும்னு நினச்சேன், அதனால தான் இதை உருவாக்கினேன். இது உருவாக்கும் போதே கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய விஷயமா இல்லை உண்மையாக மாறும்னு எனக்கு தெரியும். ஆனால் இதனால சத்தவங்களுக்கெல்லாம் நான் தான் பொறுப்புன்னு சொல்கிறான். இப்போ அப்படியே என்னாச்சுன்னு காட்டுறாங்க. டேவ்னு ஒருத்தன் கஷ்டப்பட்டு வீட்டில் கிடைச்ச பொருட்கள், கார்போர்ட்ஸ் எல்லாம் பயன்படுத்தி ஒரு மிகப்பெரிய மேசை உருவாக்கியிருக்கான். இதை லாஜிக்கலாக எப்படி இவன் உருவாக்கணுங்கிறதெல்லாம் படத்தை சொல்ல மாட்டாங்க. பட் இதுக்குள்ள என்ன இருக்குங்கிறது தான் விஷயமே. இவ டேவுடைய ஒய்ஃப் ஆனி. ஆனி ஊருக்கு போயிட்டு இப்பதான் வீட்டுக்கு வந்திருக்கா. வீட்டுக்கு வந்து பார்த்து ஷாக் ஆயிடுறான். என்னதுன்னு கேட்டதுக்கு நான் லேப்ரிந்த கட்டியிருக்கேன்னு சொல்றான். லேப்ரிந்தனா மேசன் தான் அர்த்தம், சிக்கலான வழி. சரி நான் குளிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு இவ போறா. டேவ் இந்த மேசுக்குள்ள தான் இருக்கும். ஆனி குளிச்சு முடிச்சுட்டு வந்து சரி வார கடைசி எப்படி போனுச்சுன்னு கேட்டதுக்கு இதுக்குள்ள வெள்ளிக்கிழமை நைட்டு போனேன், ஆனா உள்ள போய் தொலைஞ்சு போயிட்டேன்னு சொல்றான். சாதாரண அட்டைப்பொட்டி தானே இது. ஆமா, ஆனா உள்ளுக்குள்ள ரொம்ப பெருசா இருக்குன்னு சொல்றான். வெளியே வா, நான் உன்னை பார்க்கணும்னு சொன்னதுக்கு ஆனி நான் நிஜமாலுமே தொலைஞ்சு போயிட்டேன்னு சொல்றான். ரெஃப்ரிஜிரேட்டர் அட்டைப்பொட்டி தானே இதெல்லாம், எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு வா. இல்ல நான் இதை ரொம்ப கஷ்டப்பட்டு உருவாக்கியிருக்கேன், இது வேலையை செய்து, ஸோ இதனால அழிக்க முடியாதுன்னு சொல்றான். இதுக்குள்ள வரத்துக்கான வழி எங்கன்னு கேட்டதுக்கு வேணா நீ உள்ள வராத, உள்ள ரொம்ப ஆபத்து, ஏன்னா நான் இதை முழுசா கட்டி முடிக்கலன்னு சொல்றான். ஏன் இப்படி வளர்ற நீ அட்டைப்பொட்டி ஆடினா வேணாம் அப்படி பண்ணாத அப்படி பண்ணாதன்னு கத்துறான் இவன். உள்ளேயாச்சும் வரேன்னு சொன்னதுக்கு உள்ள வந்து நான் தொலைஞ்சு போயிடுவேன்னு சொல்றான். சரி எவ்வளவு நேரமா உள்ள இருக்க? 3 நாளா உள்ள இருக்கேன்னு சொல்றான். என் போனை வெளியவே வச்சுட்டு போயிட்டேன், அதனால தான் உனக்கு கால் பண்ண முடியலன்னு சொல்றான். இது கேட்டு ஆனி அட்டைப்பொட்டி உடைக்கலான்னு போகும்போது வேணாம், இதுக்கு வேற வழி இருக்கு, கார்டனுக்கு கால் பண்ணி கூப்பிடு, இல்ல லியோனார்டுக்கு கால் பண்ணி கூப்பிடு, இல்ல கார்டனையே கூப்பிடு அப்படின்னு மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்கான். இவன் தான் அந்த கார்டன். உள்ளேயும் போக முடியாது, உள்ள போனா தொலைஞ்சிருவோன்னு சொல்றான், இன்னும் முழுசா முடிக்கலன்னு சொல்றான். என்னதான் பண்றதுன்னு இவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் இதை சென்டர்ல கட்ட ஆரம்பிச்சேன், அதுக்கப்புறம் தான் சுத்திலையும் கட்டினேன்னு டேவ் சொல்றான். டேவ் ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சா கண்டிப்பா முடிக்க மாட்டான். ஆனா இந்த விஷயத்தை முடிக்கணும்னு குறிக்கோளோட இருக்கான். சாப்பாடு பாத்ரூம்க்கெல்லாம் என்ன பண்ணுவேன்னு கேட்டதுக்கு சாப்பாடு கொஞ்சம் எடுத்துட்டு போனா அது எப்பயோ தீந்து போயிருச்சு. டாய்லெட் வர நான் உள்ள கட்டல, என்னால கீழேயும் போக முடியாது, ஏன்னா கீழே இருக்கிறது நம்ம ஃப்ளோர் ஆச்சுன்னு சொல்றான். உனக்கு ஒன்னும் ஆகலைங்கிறதுக்கு ஒன்னும் ஆகல, கையத்தால் லைட்டா வெட்டிக்கிட்டேன்னு சொல்றான். அட்டைப்பொட்டி நாங்க தூக்குறோம், நீ அப்படியே ஊர்ந்து வெளியே வந்துரு. ஊர்ந்து வரத்துக்கு நான் என்ன புழுவா? அது மட்டும் இல்லாம அட்டைப்பொட்டி தூக்க முடியாது, ஏன்னா டேப் போட்டு ஒட்டியிருக்கேன் தரையில. கார்டன் அப்ப அட்டைப்பொட்டி தூக்கலான்னு பார்த்தா அது வரவே மாட்டேது, டைட்டா இருக்குது. வேணா அப்படி பண்ணாத பண்ணாதன்னு கதறான் டேவ். அடப்போடான்னு சொல்லிட்டு அட்டைப்பொட்டி தட்டினா நீ தட்டுற சத்தம் எனக்கு கேக்குது, அப்படியே தட்டிட்டு நான் சத்தத்தை ஃபாலோ பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொல்றான். அச்சோ எனக்கு சத்தம் கேட்க மாட்டேது, நான் ரொம்ப தூரமா போயிட்டேன்னு நினைக்கிறேன். ஏ நான் தான் தட்டுறதை ஸ்டாப் பண்ணேன், இப்ப பார் சத்தம் கேட்கும். இல்லை நான் நிஜமாவே தூரமாக போயிட்டேன், இதை நான் ரொம்ப காம்ப்ளெக்ஸாக கட்டியிருக்கேன்னு சொல்கிறான். டேவ் அவன் சொன்னது போலயே இன்னும் கொஞ்சம் உள்ளே போயிட்டானாட்டு இருக்கு, ஏன்னா வாய்ஸ் சத்தம் கொஞ்சம் கம்மி ஆயிருச்சு. பேசாம சாண்ட்விச்சை கவரில் வச்சு இந்த லேபரேந்துக்குள்ளே போடுங்க, எங்கேயாச்சும் கிடச்சிச்சுன்னா எடுத்துக்கிறேன்னு சொல்கிறான். கார்டன் அப்போ லியோனார்டுக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்த சொல்கிறான். ஹே லியோனார்டு கிட்ட மட்டும் சொல்லுன்னு டேவ் சொல்கிறான். பட் இந்த விஷயம் ஏகப்பட்ட பேருக்கு தெரிஞ்சு இப்போ எல்லாருமே இங்கே வந்துட்டாங்க. இவன் தான் லியோனார்டு, இவன் உள்ள வரேன்னு சொன்னதுக்கு வேணா வராத, உன்னால உள்ள ஒரு செகண்ட் கூட தாக்கு பிடிக்க முடியாது, உள்ள நிறைய அப்டக்கல்ஸ் பூபி ட்ராப்ஸ் எல்லாம் வச்சிருக்கேன்னு சொல்கிறான். அதெல்லாம் எதுக்கு வச்சேன்னு கேட்டதுக்கு ஸ்டார்டிங்ல சும்மா ஃபன்னுக்கு தான் வச்சேன், ஆனால் இப்போ அதுக்கெல்லாம் உயிர் வந்து என் கட்டுப்பாட்டிலே இல்லைன்னு சொல்கிறான். இது கேட்ட லியோனார்டு நாளைக்கு நான் வேலைக்கு போகணும், ஸோ வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்புறான். இதெல்லாம் டாக்குமெண்ட்ரி படம் பிடிக்கிறதுக்கு ஒரு டேரக்டரும் அவன் டீமும் கூட வந்திருக்காங்க. போறது முன்னாடி லியோனார்டு கிட்ட ஒரு பேட்டி கொடுத்துருப்பாங்கன்னு சொல்றான். இவங்களை தவிர இங்க ஒரு தம்பதி வந்திருக்காங்க, ஜேன்னு ஒருத்தி வந்திருக்கா, ஃபிளமிஷ் டூரிஸ்ட் 2 பேர் வந்திருக்காங்க, தெருவில் போன ஒரு வயசானவர் கூட கூட்டு வந்திருக்கான். அந்த வயசானவர் குளிக்கிறதுக்கு ஷவரை பயன்படுத்திட்டுமான்னு கேட்கறாரு. உங்களுக்கு மேசை பத்தி தெரியும்னு சொன்னீங்க, எனக்கு கார்போர்ட்ஸை பற்றி தெரியும்னு சொன்னேன். கேஸ் பீஸா வந்துருச்சு. அட பாவிகளா, பீஸா கூட ஆர்டர் பண்ணிக்கிங்களான்னு டேவ் கேட்குறான். ஆனி உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், லேப்ரின்த்துக்கு பின்னாடி வரியா? மீன் தொட்டிக்குள்ளே இருக்க மீனை போல தான் நான் ஃபீல் பண்ணுறேன். நீ கிட்ட இருந்தும் நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். உங்க பேசிக்கிறத எல்லாரும் பேனு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இவ்வளோ I miss you டூன்னு சொல்கிறான். இப்போதான் மேசுக்குள்ள இருக்கிற டேவை காட்டுறாங்க. மேசு ரொம்ப பெருசாக இருக்குது, அதுக்குள்ள இவன் மாட்டிட்டு இருக்கான். டேவை காப்பாத்துறதுக்கு ஆனி அந்த மேசுக்குள்ள போகலான்னு முடிவு எடுத்துறா. அப்போ டாக்குமெண்ட்ரி டீம் லேனோட பேட்டியை கட் பண்ணி இவகிட்ட கேமரா திருப்புறாங்க. கேஸ் நம்ம இந்த இடத்துல மியூசிக்கை போட்டுக்கலாம், அப்பதான் மாண்டேஜா பக்காவா இருக்கும் இந்த சீன். ஆனி அவளுக்கு தேவையான பொருட்களை எடுத்துட்டு மேசுக்குள்ள போறதுக்கு ரெடி ஆயிட்டான். இவ டேவை காப்பாத்துறதுக்கு உள்ள போலான்னு போகும்போது நாங்களும் வரேன்னு சொல்லிட்டு இவளுக்கு முன்னாடியே மத்தவங்களும் உள்ள போயிடுறாங்க. அடுத்து ஆனி உள்ள போயிடுறா. உள்ள படம் பிடிக்கிறதுக்காக டாக்குமெண்ட்ரி டீமும் உள்ள போயிடுறாங்க. ஸோ லியனோட அந்த வயசான ஒரு தவிர எல்லாருமே இந்த மேசுக்குள்ள போயிட்டாங்க. டாக்குமெண்ட்ரி டீம்ல மைக்கு பிடிக்கிறவன் இங்க அக்வாஸ்டிக்கே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குதுன்னு சொல்றான். ஏன்னா உள்ள எல்லாமே அட்டையில தான் செட் பண்ணியிருக்கான். பயங்கரமா இருக்குது இந்த இடம். கார்டன் அப்ப அந்த அட்டையில கையை வச்சா கையை கிழிக்குது. அந்த ரத்தத்தை கூட அட்டையை அப்சர்வ் பண்ணிக்குது. காய்ஸ் இது ரொம்ப காம்ப்ளெக்ஸான மேஸ், யாரும் தொலைஞ்சு போயிடாதீங்க. எல்லாரும் ரிலாக்ஸா பயப்படாம இருங்க. மேஸ்ல முட்டு சந்தில மாட்டிக்காதீங்க. அச்சோ அதுக்குள்ள முட்டு சந்து வந்துருச்சேன்னு சொல்லிட்டு இவன் ரொம்ப பயப்படுறான். அங்க இந்த பட்டன் அழுத்தாத கார்டன் ஒரு பட்டன் இருக்குது. அதை டேரக்டர் அழுத்துவோம். கார்டன் மெயின் பாயிண்ட்லேயே ஒரு க்ளவ் அடிக்குது. சீட்டு கட்டெல்லாம் கட்டி தொங்க விட்டு சீட்டு கட்டெல்லாம் ஒட்ட வச்சு கூட ஒரு இடத்த உருவாக்கியிருக்கான். அதுவும் பாக்குறதுக்கு பயங்கரமா இருக்குது. ராஜா ராணி உருவம் மாதிரி கூட செஞ்சிருக்கான். இதெல்லாம் பார்த்துக்கிட்டே அடுத்த இடத்துக்கு போனா பியானோ டைல்ஸை போல அங்கே சுத்திலே ஓட்ட வச்சிருக்கான். அம்மா இது நீ டேவுக்கு கிஃப்டா கொடுத்த கீபோர்டு தானே, பரவாயில்லையே அந்த பாக்ஸை கூட பயன்படுத்தி இதை செஞ்சிருக்கான். கிடைக்கிற பொருள்லாம் வச்சு செஞ்சிருக்கான் இருக்கு. அப்ப அந்த கீபோர்டு எங்க போச்சுன்னு கார்டன் கேட்கறான். அடுத்த இடத்துக்கு போய் பார்த்தா அந்த கீபோர்டுடைய டைல்ஸையே பயன்படுத்தி செவுரு கட்டியிருக்கான். இந்த பியானோ கீபோர்ட் டைல்ஸ்ல இருக்கிற பிளாக் டைல்ஸ் இருக்கிற இடத்துல ஓட்டை இருக்குது. அதுக்குள்ள பூந்து பூந்து விளாண்டுருக்காங்க இவங்க. அப்ப இந்த ஓட்டைக்குள்ள இருந்து கலர் கலரா பேப்பர்ஸ் எல்லாம் வருது. இந்த ஓட்டைக்குள்ள இருக்க ஒரு ஓட்டைக்குள்ள ஒரு வழி இருக்குது. அதுக்குள்ள போனா ஈஸ்டர் ஐலாண்டில் நிறைய சிலையெல்லாம் இருக்குல்ல, நைட் அட் the museum படத்தில் கூட காட்டுவாங்கல்ல, அந்த சிலை ஒன்று அங்கே இருக்கு. அந்த சிலையுடைய வாயிலேருந்து ஒரே பேப்பர்ஸாக வந்துட்டு இருக்குது. அந்த இடம் முழுக்கவே பேப்பர்ஸ் தான் இருக்குது. ஓரிகாமில செய்யப்பட்ட பறவை பூக்கோட இருக்குது. டேரக்டர் வேற நீ இன்னும் கொஞ்சம் குழந்தைத்தனமா ஆச்சரியமா ஓன்னு பாருன்னு நடிக்க சொல்றான். இந்த சிலைக்கு பக்கத்துல முன்ன ரெண்டு ஓரிகாமி பறவைகள் இருந்துச்சு. இப்போ அங்கே ஒன்று தான் இருக்குது, இன்னொன்று காணோம். எங்க போச்சுன்னு பார்த்தா அந்த காணாம போன பறவை உங்களை அட்டாக் பண்ணுது. டோர் வேற க்ளோஸ் ஆகுது அந்த இடத்துல. நல்ல வேளை இவங்க அந்த பறவையை சமாளிச்சு அந்த சிலையுடைய வாய்க்குள்ளேயே பூந்து தப்பிச்சிடுறாங்க. வெளியே அந்த வயசானவரோ இதுக்கெல்லாம் போகாம உசரா காஃபி குடிச்சிட்டு இருக்காரு ஜாலியா. டேரக்டர் முன்ன லியோனோட கிட்ட டேவ் உள்ள போய் மாட்டிட்டான்னு தெரிஞ்சவொடனே உங்க ரியாக்ஷன் என்னன்னு கேட்டதுக்கு லியோனோட இப்பதான் யோசிச்சுட்டு வரான் என்ன ரியாக்ஷன் கொடுக்கலான்னு. பட் வந்து பார்த்தா யாரும் இல்லைல்ல. ஸோ இவனு மேசுக்குள்ள பூந்துடுறான். வயசான ஒரு உசார் அவரு போகாம இங்கே இருக்கார். ஆனி மற்றவங்களும் தப்பிச்சு அடுத்த இடத்துக்கு வந்துடுறாங்க. இப்போ என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது டேரக்டர் அதே சாக்கில் ஆனியை பேட்டி எடுக்கிறான். ஓரிகாமி பறவைகள் நம்மளை தாக்குனுச்சு, அதை பத்தி உங்க கருத்து தெரில, உன் கருத்து என்ன? மீடியால எப்பயும் புருஷனை பிரிஞ்ச பொண்டாட்டி எப்பயும் வருத்தத்துல நொந்து போயிருக்க மாதிரி காட்டுவாங்க, அப்படித்தான் நீங்களும் இருக்கீங்க. அட வேணா அதை பத்திலாம் எனக்கு கவலை இல்லைன்னு சொல்லிட்டு இவன் டேவை தேட போனா என் வற்புறுத்தி உட்கார வச்சு பொண்ணுங்களை நாங்கள் எப்பயும் இப்படிதான் ஜெண்டர் ஸ்டீரியோ டைப் பண்ணுவோம், டேவ் உங்களுக்கு எவ்வளோ முக்கியம்னு சொல்லுங்க, டேவுக்கு ஏதாச்சும் ஆனிச்சுன்னா நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்கன்னு கேட்குறான். அப்போ அங்கே ஜேன் வரா. ஜேன் உள்ள ஏதாச்சும் பார்த்தேங்கிறதுக்கு எதுவும் இல்லைன்னு சொல்கிறான். சரி அசையாதுன்னு கார்டன் சொல்கிறான். இவ தெரியாம அசைஞ்சு ட்ராப்பில் காலை வச்சிடறான். ட்ராப்பில் காலை வச்சு ரொம்ப நேரம் ஆகுது. ஓகே எதுவும் ஆவலியாட்டிருக்குன்னு பார்க்கும்போது ட்ராப் ரொம்ப நேரமாக ஆப்ரேட் ஆகி ஒரு கார்போர்டு பிளேடு இவ தலையை வெட்டிருச்சு. ஸோ ஜேன் தலை கழுண்டு வந்து உள்ள இருந்து ரத்தத்துக்கு பதிலாக பேப்பர் வருது. இதை பார்த்து இவங்களாம் பயந்து ஓடுறாங்க.
அவ செத்து போயிட்டாளா இல்லை ஏதாச்சும் கிராஃப்ட் ப்ராஜெக்டாக மாறிட்டாளா? தலை கழுண்டு வந்துச்சுல்ல, ஸோ அநேகமாக அவ செத்து தான் போயிருப்பா. ஆனால் இதை பற்றிலாம் எதுவுமே தெரியாமல் இந்த அமளி கொமளி இல்லாமல் என்ன காமிச்சாங்களே ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தம்பதி, அவங்க கண்ணாமூச்சி ஆடிட்டு இருக்காங்க. இவங்க இடத்துலயே ஒரு ட்ராப் இருக்குது, அதில் ஹஸ்பண்ட் மாட்டிடுறான். என்ன சத்தத்தையே காணுன்னு ஒய்ஃப் போய் பார்த்தா இவன் பைப்பில் சொருவி செத்து கிடக்குறான். பைப்புக்குள்ள வந்து சில்லி ஸ்ட்ரிங்கெல்லாம் வருது. இதை பார்த்து இவ பயந்து ஆனி டீம் கிட்டே ஓடி வந்துடுறான். நான் எப்படியாச்சும் இந்த மேசுக்குள்ள இருந்து வெளியே போய் ஆகணும். ஹே, என்னாச்சு உனக்கு? கார்டன் இன்னும் கொஞ்சம் எமோஷனலா பதறி போய் டயலாக் சொல்லு. நாம எப்படியாச்சும் இந்த ஆபத்தான மேஸ்குள்ள இருந்து வெளியே போய் ஆகணும். எதுக்கு இப்ப நீ ஷேக் பண்ணிருக்க? பதறி போய் டயலாக் சொல்லிருக்கான், புரியல? இவ கோவத்துல அரைஞ்சிட்றா. அப்புறம் என்னாச்சு ஆனிக்கு இடத்துக்கு இவன் நடந்த விஷயத்த சொல்றான். டேரக்டர் வேற இப்படி இப்படிங்கிறான். என்னன்னு கேட்டதுக்கு சீன் இன்னும் கொஞ்சம் எமோஷனலா மாறத்துக்கு அவளை ஹக் பண்ணுன்னு சொல்றான். யாரா இவன் பைத்தியக்காரன் சொல்லிட்டு இவ ஹஸ்பண்ட் சத்த இடத்த போய் பார்த்தா அங்க பாடியை காணோம். நான் பார்க்கும்போது கண்டிப்பா அவர் செத்து தான் கிடந்தாரு, இப்போ பார்த்தா அவர் ஏதோ தப்பிச்சு போன மாதிரி இருக்குதுன்னு சொல்றான். கீழே எரும மாட்டு காலடி தடம் இருக்குது. கண்டிப்பாக இது மினட்டார் வேலை தான். மினட்டாருங்கிறது பாதி மாடு பாதி மனுஷன். அது மனுஷ கறியை தான் சாப்பிடும். இந்த லேபரேந்துக்குள்ளே தான் சுற்றிட்டு இருக்கும். ஸோ ட்ராப்பில் சத்தவங்க எல்லாம் மினட்டார் தான் வந்து சாப்பிட்டுட்டு இருக்குதுன்னு சொல்கிறான் இவன். மினட்டாரை டேவ் தான் உருவாக்கியிருப்பான். அப்போ அவனுக்கே அதை தடுக்கிறதுக்கான பதில் தெரியும். ஆனால் ஒரு மினட்டாரை எப்படி உருவாக்க முடியும்? கேமராமேனை பார்த்தா சொல்ல வந்து எது இல்லைன்னு விட்டுறான். பேசாம நம்ம அட்டையை கட் பண்ணி வெளியே போடலாம்னு சொல்லிட்டு ஆனி அட்டையை கட் பண்ண ஆரம்பிச்சிடறான். இவ கட் பண்ண கட் பண்ண அங்கே புயல் மாதிரி காத்து வீசுது, பயங்கரமான சத்தம்லாம் கேட்குது. ஆனி அட்டையை கட் பண்ணனே உள்ள ஒரு இடம் இருக்குது, அதுக்குள்ள போயிடுறாங்க எல்லாரும். அந்த ஒய்ஃப் மட்டும் எதையோ பார்த்து எல்லாரும் இங்கிருந்து போங்கன்னு சொல்றான். என்னன்னு பார்த்தா அந்த மினட்டோர் அவளை பிடிச்சிட்டு போயிடுச்சு. இதை பார்த்து எல்லாரும் தெரிச்சு ஓடுறாங்க. அப்படியே மினட்டோரை லைட்டா நமக்கு காட்டுறாங்க. இந்த சமயத்துல டேவே அங்க வந்துடுறான். ஹே, என்னை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவன் கூட்டு போறான். பட் அவனுக்கே வழி தெரியல. எந்த பக்கம்? நானும் உங்களை போல தான் தொலைஞ்சு போயிருக்கேன், ஸோ எனக்கு தெரியல. அப்போ ஆனி ஒரு வழியை கண்டுபிடிக்கிறான். அந்த வழி வழியாக போந்து ஒரு ரூம்க்கு வந்துடுறாங்க. அந்த ரூமே ஒரு இல்லூஷன் ரூமு. கப் எடுக்கலான்னு பார்த்தா கப்பு பின்னாடி இருக்குது, சேர் குட்டியாக இருக்குது, ஃபோட்டோ தனியாக இருக்குது. இந்த பக்கம் தலையை விட்டா அந்த பக்கம் ஜன்னல் வழியாக எல்லாரும் வராங்க. வழி இருக்குன்னு நினச்சி போனால் அங்கே வழியை காணோம். கேஸ் இவங்க பேசுறத நல்லா கவர் பண்ணிக்கோங்க. உள்ளே வராத, ரொம்ப ஆபத்துன்னு சொன்னால ஏன் வந்த? உன்னை காப்பாற்ற தாண்டா வந்தேன், நம்மள சாவ போகிறோம், இதெல்லாம் உன் தப்பு தான். அப்போ டே ஒரு பாக்ஸ் திறந்து அதுக்குள்ளே போய் இவங்களே வர சொல்கிறான். இவங்களும் அதுக்குள்ளே போனோடனே பைப் வழியாக விழ ஆரம்பிச்சு வெளியே வரும்போது எல்லாருமே மப்பட்டு பொம்மை ஆயிடுறாங்க. டேவ், நம்ம எங்கேயாச்சும் பாதுகாப்பாக இருப்போமா? பாதுகாப்பா? நம்ம இங்கே மனுஷங்க கூட கிடையாது. கேமராமேன் வேற அவனா ஏதோ ஒரு கொட்டையை மென்னு துப்பிட்டு இருக்கான். டேவ், நம்ம இங்கே பாதுகாப்பாக தானே இருக்கோம், நம்ம இங்கேருந்து போயிட்டே இருக்கலாம் வாங்க. அப்பன்னு பார்த்து இவங்க வந்து பைப் வழியாவே ஏதோ ஒன்று வருது. டே ஓடுங்கன்னு சொல்கிறான். ஓடும்போது நடுவில் நிறைய ட்ராப்லாம் வேற வருது. எதுக்கு இந்த இடத்த இவ்வளோ கஷ்டமா உருவாக்கியிருக்க? பொதுவாக எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, ஈஸியாக இருந்தால் யார் வேணா பண்ணுவாங்க, நான் தான் கஷ்டமாக்கிட்டேன். அப்போதான் டொக்கு டொக்குன்னு சத்தம் கேட்குது. என்னன்னு பார்த்தா அம்பை உங்களை அடிக்குது. இப்படி ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சிடுறாங்க. சடனாக அந்த இடமே சிவப்பாகுது. ஏன்னா மினட்டார் அங்கே வந்துருச்சு. ஆனால் மினட்டாரும் அப்பட்டு பொம்மை போல தான் இருக்குதா. இதை பார்த்து இவங்க பயப்படாம இருக்கவும் மினட்டார் அதோட உண்மையான உருவத்துக்கு வருது. உடனே இவங்க எல்லாரும் வேகமாக ஓடி இன்னொரு பைப் வழியா போந்து மறுபடியும் பழையபடி வந்துடுறாங்க வெளியே. அப்படியே இவங்க வந்த வழியை ஒரு துண்டை வச்சுட்டே போட்டு ஓட்டிடுறான். ஏன்னா இப்படி பண்ணா இது ஒரு தற்காலிக செவரு போல இவங்களை பாதுகாக்கும். ஸோ மினட்டாரும் வந்து பார்த்துட்டு எதுவும் இல்லைன்னு கிளம்பிருச்சு. அப்போ ஆனி செத்து போனவங்களை பற்றி சொல்கிறா. அடச்சா, இதுக்கு தான் யாரும் உள்ள வராதீங்கன்னு சொன்னேன். சரி, யார் யாரெல்லாம் உள்ள வந்தீங்கன்னு கேட்டதுக்கு எல்லாருமே உள்ள வந்துட்டோன்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம உடனடியாக இங்கிருந்து தப்பிச்சு வெளியே போய் ஆகணும். நம்ம இந்த மேசிலேருந்து தப்பிச்சு வெளியே போனாலும் நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் இந்த எருமாடு இருக்குது, என்ன பண்ணுறது? ஆமாம், இந்த செவரு நம்மளை தற்காலிகமாக தான் பாதுகாக்கும். பேசாமல் நம்ம இந்த இடத்த முழுமையாக கட்டி முடிச்சிடலாம். எங்கிட்ட டேப்பு கார்போர்ட்லாம் கொஞ்சம் இருக்குது. இந்த மேசை நம்ம அழிக்க பார்க்கறதுக்கு பல நம்ம ஆக்க பார்க்கலாம். எதுக்கு மோனையாக சொன்னால் மட்டும் அதை நாங்கள் ஃபாலோ பண்ணணும்னு அர்த்தமா? இது நம்ம அடிக்க பார்க்கறதுக்கு பல முடிக்க பார்க்கலாம். இது கேட்டு ஆனிக்கு கடுப்பாகுது. என் பங்குக்கு ஒன்று சொல்லட்டுமா? நமக்கு இப்போ ரைமிங்கை விட டைமிங்கு முக்கியம். இது எப்படி இருக்குது? காஸ், அந்த மினட்டோர் என்ன பண்ணுறது?
அந்த மினிட்டோரை மீன் பிடிக்கிற மாதிரி பிடிச்சிட வேண்டியதான். சூப்பர், செம பஞ்சு போட்டுக்கோ. இந்த இடத்த நான் முழுசா முடிக்கல, அதனால தான் இது ஆபத்தா இருக்குது. இந்த இடத்த நான் முடிச்சாகணும். இல்லை டேவ், நம்ம இங்கிருந்து போய் ஆகணும்னு நானே சொல்லவோ இவனும் எங்களை வந்த வழியாவே கூட்டு போகிறான். பேசுக்குள்ள வந்த லியோனோட எல்லாத்தையும் ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கான். அப்போ இவன் பின்னாடி பேப்பர் அட்டையில செஞ்ச பூச்சி இருக்கு. அப்போ இவன் அங்கே பிளேடையும் அதில் தலைவெட்டி சத்தவளுடைய தலையையும் பார்க்குறான். ஒரு பக்கம் டேவ் இப்போதான் ஒரு முக்கியமான விஷயத்தை கண்டுபிடிக்கிறான். இந்த செவரை இவன் உருவாக்கவே இல்லை, இவன் இமேஜினேஷன்ல தானா இது உருவாயிருக்கு. அப்போ இதை வெட்டிடலான்னு சொன்னதுக்கு வேணாம், இந்த மொத்த இடமே ஒரு சிலந்தி வலை போலத்தான். ஒரு இடத்துல வைப்ரேஷன் ஏற்பட்டா கூட அதை கண்டுபிடிச்சி மினட்டோர் வந்துருன்னு சொல்றான். ஆனால் அந்த மினட்டோர் இங்கே என்ன பண்ணுது எனக்கு தெரியாது. இது வேலை செய்யக்கூடாது, ஆனால் இது வேலை செய்யுது. அதுவும் நம்ம அப்பார்ட்மெண்ட்ல. I am சாரின்னு சொல்லிட்டு இவன் ஹக் பண்றான். கைஸ் வாங்க வாங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க. இவனுங்களும் இதை பேனு வீடியோ எடுத்துட்டு இருக்கானுங்க. அதுக்கப்புறம் இவங்க ஒரு இடத்துக்கு போறாங்க. அந்த இடம் செம்மையா இருக்குது, லைட்லாம் வச்சு சூப்பரா இருக்குது. அங்க பார்த்தா இவங்க ஏற்கனவே எடுத்து நடிச்ச British high society drama film ஓடிட்டு இருக்கு. ஹே பாருங்க நம்ம நடிச்ச படம்னு பார்த்துட்டு இருக்கும்போது இவங்களும் அந்த பிக்சர் போலவே பிளாக் அண்ட் ஒயிட்ல மாறுறாங்க. அப்ப சடனா அங்க கொஞ்சம் பொண்ணுங்க டான்ஸ் ஆடுற மாதிரிலாம் தெரியுது. இதெல்லாம் நான் உருவாக்கவே இல்லை, தானா வந்திருக்குன்னு சொல்றான் டேவ். ஒரு பக்கம் லியோனோட இவங்க போன இடத்தெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். எப்படியே இவங்களாம் தப்பிச்சு வெளியே போற இடத்த கண்டுபிடிச்சு வெளியே வந்துடுறாங்க. ஆனா வெளியே வந்து பார்த்தாலும் கார்போர்டு தான் இருக்குது. ஏன்னா இது வளர்ந்துகிட்டே போகுது. பேசாம மினிட் வர அந்த வசியத்துல மாட்டி விட்டுறலாம். அப்படி மாட்டினா அவன் ஃபுல்லா கார்போர்டா மாறிடுவான். அதுக்கப்புறம் நான் இந்த ட்ராப்பை ஃபுல்லா டிசபிள் பண்ணிட்டு இந்த மேசி ஃபுல்லா முடிச்சுட்டு நம்ம இங்கிருந்து தப்பிச்சு போயிடலாம். பட் இவன் பேச்சை யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இதே சாக்கில் டேரக்டர் இவன் ஒரு பேட்டி எடுத்துறான். இந்த பேட்டி தான் ஃபர்ஸ்ட் சீன்ல காட்டுவாங்க. என்னால் சும்மா சோஃபால உட்காந்துக்கிட்டு டிவி பார்த்துட்டு இருக்க முடியாது. இன்டர்நெட்டும் பெருசா நீ மோட்டிவேட் பண்ணாது. எனக்கு 30 வயசு ஆகுது, ஆனால் இன்னும் என் அப்பா அம்மா சம்பாதியத்தில் தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். எனக்கு வேலை செய்யறதும் பிடிக்காது. அதனால தான் இதை உருவாக்க நினைச்சு இதை உருவாக்கணும்னு சொல்றான். அதுக்கப்புறம் இவன் சோகமாக போயிட்டு இருக்கும்போது இவன் ஃபர்ஸ்ட் சீன்ல கவருக்குள்ள சாண்ட்விச் வச்சு போட சொன்னால உள்ள அது அங்க இருக்கு. ஆனி அப்பா கவலைப்படாத, நம்ம இங்கிருந்து எப்படியாச்சும் வெளியே போயிடலான்னு இவனை சமாதானப்படுத்துறான். ஓகே காய்ஸ், நம்ம இங்கிருந்து எப்படியாச்சும் வெளியே போய் ஆகணும். அதுக்கு ஐடியா ஏதாச்சும் பண்ணலாம். டேவா வச்சிருந்த கத்திரிக்கோல், நூலு, கயிறு, துண்டு, டேப்பு அண்ட் கார்ட்ஸ் எல்லாம் காட்டுறான். இந்த மேஸ் வளர்ந்துக்கிட்டே போகுது அப்படின்னா இதுக்கு உயிர் இருக்குன்னு அர்த்தம். ஸோ நம்ம 5 பேர் சேர்ந்து இந்த மேஸுடைய இதயத்தை கண்டுபிடிச்சி அதை அழிச்சா போதும், இது செத்து போயிடும். 5 பேரா? ஆனால் நம்ம 6 பேர் ஆச்சே. மைக்கு பிடிக்கிறவன் இப்போ தான் வேகமாக ஓடி வரான், நான் தொலைஞ்சு போயிட்டேன்னு. எப்படி இவன் கரெக்டாக வழி கண்டுபிடிச்சி வந்தானா, இந்த கேமராமேன் கொட்டை மண்ணு துப்புனாலும் அதை ஃபாலோ பண்ணி தான் வந்திருக்கான். இதை ஃபாலோ பண்ணிட்டு அங்கே மினிட் வர வந்துருச்சு. ஸோ இவங்க மறுபடியும் அந்த இடத்த துண்டை வச்சு ஓட்டிட்டு கிளம்பிடுறாங்க. பட் அந்த துண்டில் ஓட்டின டேப்பு கழட்டுது. அதை ஓட்ட போய் கார்டன் கை டேப்பில் மாட்டிக்கிச்சு, ஒட்டிக்கிச்சு. அப்போ உள்ளேருந்து ஒரே அட்டப்படியாக வருது. மினிட் வர வெளியே வர ட்ரை பண்ணுது. இந்த கேமராமேன் பைபிளையை ஹெல்ப் பண்ணுறான்னு சொன்னால் அவன் மும்முரமாக வீடியோ எடுத்துட்டு இருக்கான். மற்றவங்களுக்குலாம் இதை பற்றி தெரியாது. சத்தம் கேட்டு மைக்கு பிடிக்கிறவங்க வந்து எப்படியோ அவனை காப்பாற்றி அந்த துண்டை ஓட்டிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் மினிட்டாரோ அங்கேருந்து போயிடுச்சு. இந்த இடத்துக்கு இதயம் எங்கே இருக்குது? இதயம் இருக்குதா? ஃபர்ஸ்ட் வழக்கமாக எல்லாத்தோட வீக்னஸுமே சென்ட்ரலில் தான் இருக்கும். ஸோ நம்ம இந்த இடத்தோட சென்டருக்கு தான் போகணும். இந்த இடத்த நீ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சென்ட்ரலில் உருவாக்கிட்டு அப்புறமேட்டு தான் சுற்றிலையும் காட்டினேன். ஸோ சென்ட்ரலில் என்ன ஏதாச்சும் இதயம், ஜென்ரேட்டர், லைட் சுவிட்ச் மாதிரி பூமியில் உயிர்கள் ஆரம்பத்தில் உருவாக்கணுச்சுன்னு நம்பப்படுற பிரைமடியல் கிளே போல ஏதாச்சும் உருவாக்கணியா? பட்டுக்கூடு போலவா? ஆமாம், ஏதாச்சும் பவர் சோர்ஸ் மாதிரி சென்டரில் உருவாக்கணியா? இல்லையே. அப்படி ஏதாச்சும் உருவாக்கி இருந்தால் கூட நம்ம சென்டருக்கு போய் அந்த பவர் சோர்ஸ் அழிச்சு நம்ம வீட்டுக்கு போயிடலாம். இப்போ இந்த இடத்துக்கு நீ எந்த வீக்னஸும் கிடையாது. ஏன் இந்த இடத்துக்கு நீ பவர் சோர்ஸை உருவாக்கல? அதை அழிச்சு இந்த இடத்த அழிச்சிருவாங்கங்கிற பயம்தான். நீ இதை முழுசாக உருவாக்காமலே தோல்வி நினச்சி பயப்பட ஆரம்பிச்சிட்டேன். நான் இது வரைக்கும் நிறைய விஷயங்கள் ஆரம்பிச்சிருக்கேன். பட் நான் முடிக்கணும்னு ஆசைப்பட்ட ஒர்த்தான விஷயம் இது. அதான் நாங்கள் இங்கே இருக்கோம்ல, எங்களை காப்பாற்றுறதுக்கு நீ இதை முழுமைப்படுத்து.
ஸோ பவர் சோர்ஸை உருவாக்கி அதை சென்டரில் வச்சு இந்த மேசை ஃபுல்லாக முடின்னு சொல்கிறான் இவன். அப்போ வாங்க போலான்னு சொல்லிட்டு இவங்க போகும்போது மேசுக்குள்ளே ஒரு மேஸ் இருக்கு. கண்டிப்பாக அதை நான் உருவாக்கல, தானே தான் வந்துச்சுன்னு சொல்கிறான். ஏன்னா இதெல்லாம் சும்மா இவன் யோசிச்சு தான் வச்சிருந்தா அதெல்லாம் தானா உருவாகி கிடக்குது. எப்பதான் நீ சும்மா யோசிக்காம இருந்தேன்னு பீஸா ஆர்டர் பண்ணீங்களா, அப்போ நான் சும்மா தான் இருந்தேன்னு சொல்கிறான். நல்ல விஷயம், இந்த மேசை இவன் பாதி தான் யோசிச்சிருக்கான். கடைசியாக கொஞ்சம் கேப்பாக இருக்குது. ஒரு பக்கம் லியோனார்டோ அந்த வசியத்தில் மாட்டிக்கிட்டான். இவங்களும் அந்த மேசை தாண்டி அடுத்த ரூமுக்கு போனா முன்னாடி காமிச்சாங்கல்ல, அந்த செத்து போன ஹஸ்பண்டுடைய ஒய்ஃபை மினிட்டோர் பிடிச்சிட்டு போனுச்சுல, அவன் அங்க இருக்கா, ஃபுல்லாக கார்போர்டா மாறி கிடக்குறா. அவகிட்ட எது கேட்டாலும் வாங்க ஹைஃபை போட்டுக்கலாம்னு சொல்றான். நம்ம இப்போ போய் ஆகணும், நேரம் போக போக இந்த இடம் பெருசாயிட்டே போவோம், அப்புறம் தப்பிக்கிறது கஷ்டமாயிடும். ஸோ நம்ம கொஞ்சம் தூரம் போய் ஸ்ட்ரைட்டாக ஓட்ட போட்டுட்டு உள்ளே போயிடலாம். ஆனால் மினிட்டோர் கண்டுபிடிச்சிருச்சுன்னா அதிர்வை வச்சு அதுக்கு ஒரு வழி தான், நீங்கள் எவ்வளோ தஸ்து இருப்பாங்க நாங்கள் போறேன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் மட்டும் போறாங்க. ஏன்னா முன்ன சொன்ன அந்த சிலந்தி வலை கான்செப்ட் படி ஒரு இடத்துல அதிர்வு ஏற்பட்டுச்சுன்னா தான் இந்த மினிட்டோர் கண்டுபிடிக்க ஈஸியா. ஆனால் இப்போ இவங்க ரெண்டு டீமாக பிரிஞ்சுட்டாங்களா, ஸோ மினிட்டோர் கன்ஃபியூஸ் ஆகிடும். டேரக்டர் இதே சாக்கில் எவ்வளோ பேட்டி எடுக்கலாம்னு முடிவு எடுத்துறான். டேக்கு போறதுக்கு முன்னாடி வெள்ளை பேப்பரை கேமரா முன்னாடி காமிச்சா அந்த வெள்ளை பேப்பரை வயிற்றுக்குள்ள உறிஞ்சிடறான். ஏன்னா இவ கார் போர்டா இருக்கிறதுனால அதான் இவளுக்கு சாப்பாடு போல. அப்புறம் இவ எது கேட்டாலும் ஹைஃபை ஹைஃபைன்னு சொல்லிருக்கா. ஏன் உனக்கு ஹைஃபை வேணும்னு கேட்டதுக்கு, ஏன்னா ஹைஃபை தான் எல்லாரும் பண்ற விஷயம்னு சொல்றான். சரி நாங்க ஏன் இங்க இருக்கோன்னு கேட்டதுக்கு சடனா இவ கோர வாய்ஸ்ல வாழ்க்கை என்பது முழுமையற்ற தருணங்களின் தொடர், அதிலிருந்து தப்பிக்க முடியாதுன்னு சொல்றான். டேவ் நம்ம பவர் சோர்ஸை எப்போ உருவாக்குறது? இன்னும் கொஞ்சம் தூரம் போகலாம். இங்க இருந்து நம்ம ஓட்ட போட சென்டருக்கு போலாமா? இல்ல இன்னும் கொஞ்சம் தூரம் போகலாம். அப்ப இவங்க ஒரு இருட்டான இடத்துக்கு போறாங்க. அது ஒரு ஹாலுசினேஷன் இடம். இந்த இடத்துல இவங்க எந்த மாதிரி யோசிக்கிறாங்களோ அது போலவே எல்லாமே தெரியும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் இவங்க அப்பார்ட்மெண்ட்ல அமைதியாக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ற மாதிரி, காஃபி குடிக்கிற மாதிரி, அதுவும் வகை வகையாக காஸ்டியூம் போட்டுருக்கிற மாதிரியும், ட்ரிங்க்ஸ் குடிக்கிற மாதிரியும், கேண்டில் லைட்டில் இருக்கிற மாதிரி நினச்சி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் இவங்க போதுன்னு சொல்லிட்டு இந்த இடத்த விட்டு வெளியே வந்துடுறாங்க. நீங்கள் இங்கே சுதந்திரமாக சுற்றி திரியலாம், ஆனால் இங்கேருந்து வெளியே போக முடியாது, ஏன்னா நாங்கள் வளர்ந்துக்கிட்டே இருக்கோம். அப்போ நீயும் இந்த மேசும் கனெக்டடா? இல்லவே இல்லை. ஹைஃபை. டேவ் ஆனி ஒரு பக்கம் பவர் சோர்ஸை உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கோடன் அப்படியே இவ்வளோ கயிறு போட்டு பிடிக்கலாம்னு சொல்லிட்டு கயிறு ரெடி பண்ணிருக்கான். ஹே ஹைஃபை, நம்ம மினட்டோரை பற்றி பேசலாமா? அவன் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான கையில அற்புதமான மனுஷன்ல. அவ அவமானத்துல பிறந்தவன், இருட்டோட வெளிப்பாடு, தேவையற்றவன், தவிர்க்க முடியாததை தவிர வேறு எங்க தூக்கி எறியப்படுவான் அவன். கவிதை கவிதை மாதிரி இருக்குல்ல. சரி அந்த தேவையில்லாதவனை எங்க வைக்கணும்னு அப்படியே உன் கவிதையிலே சொல்றியா? இந்த லேபிரிந்தில் சிறைப்பிடிக்கப்பட்டவன் அவன், இந்த இடத்துடைய பாதுகாவலன் கைதி. கைதி கார்த்தி நடிச்ச படம். டேய் அமைதியாரு, அவனுக்கு என்ன வேணும்னு சொல்லு. மினோட்டார் ஒரு வேட்டையாளி, ரத்த வெறி பிடிச்சவன். மனுஷக்கறி விட அவன் ஆசைப்படுற ஒரே விஷயம் சுதந்திரம் தான். உனக்கும் சுதந்திரம் வேணுமான்னு கேட்டதுக்கு உன் கேள்விகளுக்கு பதில் சொல்லி நான் சோர்வு அடைஞ்சிட்டேன் மனுஷான்னு சொல்றான். பரவாயில்ல, நீ நல்லா தான் பதில் சொல்ற. அப்படியா? ஒரு பக்கம் டேவ் பவர் சோர்ஸை உருவாக்கிட்டேன், ஆனி அதுக்கான ஸ்டாண்டை உருவாக்கியிருக்கான். ஸோ பவர் சோர்ஸை ஸ்டாண்டில் வச்ச வாட்டி இவன் இவன்கிட்ட கட்டானா கத்தி தரான். அதுக்கப்புறம் சென்டருக்கு போற வரைக்கும் நிப்பாட்டாதான்னு சொல்றான். ஸோ இவ்வளோ கத்தி வச்சு வெட்ட ஆரம்பிச்சிடறான். ஆனி வெட்ட வெட்ட இவன் இங்க கத்துறா. ஸோ இவளை கயிறு போட்டு பிடிக்கிறாங்க. ஒரு கடத்துல இவளை செதற அடிச்சுட்டு அங்க ஒரு பெரிய கை வருது. அந்த கை இவங்களை இழுக்குது. ஆனி டேவு விடாம வெட்டி வெட்டி அப்படியே மேசோட சென்டருக்கு வந்துடுறாங்க. உன்னை இவங்களை இழுத்து அந்த கையை கீழே போகுது. ஸோ இவங்க கயிறை விட்டுறாங்க. பட் அந்த கயிறு கேமராமேன் காலில் மாட்டிச்சு. சாகும்போது கூட இவன் கொட்டையை தூப்புறான். கடைசியாக இவன் எடுத்த வீடியோ டேப்லாம் இவங்க கிட்ட கொடுத்துட்டு செத்து போயிடுறான். ஒரு பக்கம் இவங்க ஒரு பாக்ஸை சென்டரில் வச்சு அது மேலே பவர் சோர்ஸை வைக்கிறாங்க. பட் அது வேலை செய்ய மாட்டேங்குது.
டேவை யோசிச்சு பார்த்துட்டு இது சுத்தனா தான் வேலை செய்யும்னு சொல்கிறான். எப்படி இதை சுத்த வைக்கிறதுன்னு யோசிக்கும் போது நல்லவேளை அங்கே ஒரு டிஸ்க் பிளேயர் இருக்குது. ஸோ அதை வச்சு சுத்த வைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் சீனில் ரெண்டு டூரிஸ்ட்டை காமிச்சாங்கல்ல, அவங்களை இப்போ தான் திருப்பி காட்டுறாங்க. ஏதோ பிக்னிக் வந்த மாதிரி என்ஜாய் பண்ணிருக்காங்க. மற்றவங்களும் இவங்க போட்ட ஓட்ட வழியாக சென்டருக்கு போலான்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே மினட்டார் வந்துருச்சு. மினட்டார் வந்த விஷயம் கார்டனுக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ கார்டனே தனியாக தஸ்தரி போயிட்டு இருக்கோம். டேரக்டர் பார்த்தா கேமராமேனும் இல்லை கேமராவும் இல்லாதனால அவனே ஃபோனில் படம் முடிச்சிட்டு இருக்கான். டே காலை மட்டும் மண்டை என்னை சேஸ் பண்ணுறதுக்கு பதிலா அப்பார்ட்மெண்ட்ல மிச்சம் வச்ச பீஸா இருக்கும், அதை எடுத்து சாப்பிட்றான். இவங்க இங்கே இந்த பவர் சோர்ஸை சுத்த வச்சுட்டாங்க. அப்போ கார்டன் முன்னாடி ட்ராப் வருது. பவர் சோர்ஸை சுத்திலே ராஜா பொம்மையும் ராஜா கீழே மினட்டார் பொம்மையும் இருக்கு. இந்த லியோனார்டோ வசியத்துலேருந்து எப்படி தப்பிச்சு வந்தான் இருக்கு. இன்னும் அவன் டேவ் மேசில் மாட்டிட்டான்னு கேள்விப்படுத்து என் ரியாக்ஷன் இப்படி தான் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கான். அப்போ ட்ராப்ல மாட்டி செத்து போயிடுறான் இவன். பவர் சோர்ஸ் இப்போ வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சுல. ஸோ பவர் சோர்ஸ் தான் இந்த மொத்த இடத்துக்குமே இதே மாதிரி. ஸோ டேவ் அந்த பவர் சோர்ஸை கடைசியாக வெட்டி அழிச்சிடறான். உடனே அந்த மொத்த இடமும் அழியுது. இதனால இந்த மேசு ஃபுல்லாகவே சாதாரண அட்டை போல எல்லாம் விழுந்துருச்சு. இவங்களாம் தப்பிச்சு வெளியே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் டேவ் அவன் கத்தி தனியாக வச்சிடறான். வீட்டை சரி பண்ணுறாங்க. டேரக்டர் ஃபோனை தானாக வீடியோ பிடிக்கிற மாதிரி வச்சுட்டு எல்லாரும் சேர்ந்து அட்டையெல்லாம் சுத்தம் பண்ணுறாங்க. உன் டேப்ஸ் எல்லாம் லேபிள் போட்டுக்கோ, அப்புறம் உன் டைம் கோட எனக்கு மெயில் அனுப்பிச்சுடு. டைம் கோடுனா எடிட்டிங்கில் குறிப்பிட்ட பிளேசஸ்ன்னு மார்க் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. ஓகே, நம்ம இந்த படத்துக்கு என்ன பேர் வைக்கலாம்? டேவ் மேட் அ மேஸ். ஆனால் டெக்னிக்கலாக அது லேப்ரிந்த் தானே, மேஸ் இல்லையேன்னு கார்டன் சொல்கிறான். ரெண்டுத்துக்கும் ஒரே அர்த்தம் தான். ஆனால் லேப்ரிந்த்னா பழங்காலத்து கிரீக்ஸ் அண்ட் ரோமன்ஸ் பயன்படுத்துன்னு சொல்லு. சரி, நீ செத்தவங்க குடும்பத்துக்குலாம் சேர்த்து சொல்லிடு. ஓகேப்பா. என்னது லாஸ்ட்டாக அந்த அட்டைப்பட்டியெல்லாம் எடுத்து குப்பையில் போட்டு போயிடுறாங்க. அப்போ மினோட்டாரும் அதுக்குள்ளேருந்து வெளியே வந்து ஊருக்குள்ளே சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. இதோட இந்த படம் முடியுது.